வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, நரம்பு தளர்ச்சி அறிகுறிகள் என்னென்ன, அதனுடைய முழுமையான விவரங்களை சொல்லுங்கள் அண்ணான்னு சொல்லி கேட்டிருக்காரு. சாதாரணமாக வந்து இப்போ வந்து நாம் வந்து ஒரு ஆண்மை குறைவு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு மருத்துவரை பார்க்க போகிறப்ப மருத்துவர் மிக எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி ஆகிடுச்சு, நரம்பு தளர்ச்சி ஆனதுனால உங்களுக்கு வந்து செக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி மிக எளிமையாக சொல்லிடுவாங்க. இந்த நரம்பு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நம்ம உடம்புல கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்குது. நரம்பு, எலும்பு, இரத்த ஓட்டம், இது மூணு வந்து மிக முக்கியமான அம்சம் நம்ம உடம்புல வந்துட்டு. ஸோ ஒரு மனிதனுக்கு நரம்பு நல்லா வலுவாக இருக்குன்னா அவனுடைய செயல்படும் திறன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவனால் வந்து சரியான முறையில் ஃபங்க்ஷன் பண்ண முடியும். நரம்பு நல்ல நிலையில் இருக்கிறப்ப வந்து சரியான முறையில் அவனால் வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியும். இந்த நரம்பில் வந்து நியூரான் செல்ஸு, நீரோ நீரோ டிரான்ஸ்மிட்டர்லாம் சரியான முறையில் இயங்கணும். நியூரான் செல்ஸ் வந்து நரம்புகளில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ரத்தத்தில் சில சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை. குறிப்பாக சொல்லணும்னா வந்து சீரம், நம்ம ரத்தத்தில் சீரத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கணும், சுண்ணாம்பு சத்து தேவையான அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி D three, B twelve, vitamin C போன்ற சத்துக்கள் வந்து சரியான அளவில் வந்து அந்த ரத்தத்தில் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் வந்து அந்த ரத்தமானது வந்து நரம்பை போஷித்து எலும்பை போஷித்து உடம்புல வந்து நல்ல ஒரு ஸ்டேமினாவை வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு நாம் சொல்கிறோம், சாதாரணமாக ஒரு சைவ சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அசைவ உணவு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஒரு டீனேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சைவ சாப்பாடு ஒருத்தன் சாப்பிட்றான், இன்னொருத்தன் ஒரு முழு கோழி சாப்பிட்றான். சைவ சாப்பாடு சாப்பிட்டவனை விட முழு கோழி சாப்பிட்டவனுக்கு வந்து ஆண் உறுப்பு நல்லா எந்திரிச்சு நிற்கும், கொடை விரிகிற மாதிரி அந்த முதுகெலும்புலேருந்து இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளும் குடலை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய நரம்புகள் எல்லாமே வந்து ஸ்டிமுலேட் ஆகி ஆண் உறுப்பை வந்து எழுச்சி நிலைக்கு கொண்டு போகும். ஒருத்தன் வந்து மூணு ஒரு ரெண்டு வேளை சாப்பிடாமல் இருக்கான், ஒருத்தன் வந்து மூணு வேளையும் நல்ல பருப்பு, அதாவது காராமணி, கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை, பச்சைப்பயிறு, ஸோ இந்த மாதிரி பருப்பு இனங்கள், கிழங்கு வகைகள், கொஞ்சம் அசைவ வகை எல்லாத்தையும் ஒருத்தன் சாப்பிட்றான். ஆனால் ஒருத்தன் வந்து ரெண்டு வேளை சாப்பிடவே இல்லை. ஸோ பட்னியாக கிடக்கிறவனுக்கு வந்து ஆண் உறுப்பு எந்திரிக்காது. ஆனால் வந்து நல்லா பருப்பை ஒரு பதம் பார்த்தவனுக்கு, நான்வெஜ்ஜை நல்லா பதம் பார்த்தவனுக்கு ஆண் உறுப்போட எழுச்சி நிலை நல்லாயிருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து சரியான பொட்டன்சி, நியூட்ரிஷன் லெவல் வந்து அதிகம் கிடைக்கக்கூடிய உணவுகள் எடுக்கிறப்ப நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதில் வந்து வயது ஒரு காரணம் இருக்குது. டீனேஜ் பருவத்தில் நீங்கள் வந்து பசி பட்னியில் இருந்தால் கூட உங்களோட நரம்புகள் வந்து நல்லா முழுமையாக ஒழுங்காக கட்டமைக்கப்பட்டு இளமை ததும்புற அளவில் இருக்கிறதுனால உங்களுடைய ஹார்மோன் லெவல்லாம் வந்து மிக அதிகமாக சுரக்கப்படுறதுனால ஸோ வந்து அந்த நேரத்தில் வந்து இயற்கையாகவே நரம்போட ஊக்கம் வந்து நல்லாயிருக்கும்.
எப்போ நரம்புகள் சார்ந்த பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து நரம்பு அதிகமாக இயக்கிற காலகட்டங்களில் நரம்புகள் சார்ந்த பிரச்சனை வரும். இப்போ அடாலசன்ஸ் பீரியடில் ஒருத்தன் வந்து சுய இன்பம் ரொம்ப அதிகமாக பண்ணுறான்னு வைங்க. அதிகமான சுய இன்பம் பண்ணுறப்ப வந்து நரம்புகள் சார்ந்த சோர்வு, நரம்புகள் சார்ந்த தளர்வு கண்டிப்பாக உண்டாகும். நம்ம ஆணுறுப்பில் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்போட ஒட்டுமொத்த அந்த லாஸ்ட்டு புள்ளி அது வந்து பினைல் கிளாண்டில் வந்து ஒரு தொகுப்பாக வந்து சேரும். ஸோ அந்த நர்வோட ஸ்டிமுலேஷன் வந்து நல்லா இருக்கிறப்ப தான் விரைப்பு சக்தி நல்லா வந்து உங்களுக்கு செங்குத்து நிலையில் செங்குத்து நிலையில் தொண்ணூறு டிகிரியில் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அடிக்கடி முஷ்டி மைதுனம் பண்ணுறவங்களுக்கு அடிக்கடி வந்து நரம்பை வந்து அதாவது உணர்ச்சி வயப்பட்டு தனக்குத்தானே சுய இன்ப மோகத்துக்கு அடிமைப்பட்டு அடிக்கடி முஷ்டி மைதுனம் பண்ணுறப்போ, கையடிக்கிறப்போ, மாஸ்டர்பேஷன் பண்ணுறப்போ, கவுந்து அடிக்கிறப்போ, குப்புற அடிக்கிறப்போ, சவரில் காட்டுறப்போ, பம்பு செட்டில் காட்டுறப்போ இதெல்லாம் வந்து நரம்பு வந்து தளர்ந்து போயிடும். சரியா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து நரம்பு தளர்ச்சின்றது வந்து ஆண்மைக்கு மட்டும் கிடையாது, உங்களோட உங்களுடைய செயல்பாடையும் அது வந்து பாதிக்கும். ஸோ அதை தான் வந்து ஒரு பாடலில் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அரும்பு கோணினால் அரும்பு கோணினால் அதன் மனம் குன்றுமோ. அரும்புனா வந்து இப்போ ஒரு முல்லை இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, அதோட மல்லிகைப்பூவோட அந்த அரும்பு வந்து லேசாக இப்படி கோணிக்கிட்டு இருக்குது, இப்படி இருக்குது. இப்படி பூ இருந்தாலும் நல்ல மனம் இருக்கும். அரும்பு கோணினால் அதன் மனம் குன்றுமோ, கரும்பு கோணினால் கட்டியும் பாகுமாம். கரும்பு இப்படி கோணலாக இருந்தால் கூட அதுலேயும் வெல்லம் வரும், நாட்டு சக்கரை எடுக்கலாம். சரியா? நல்லா உருண்டையாக வெல்லத்தை அப்படி திரட்டி எடுக்கலாம். அரும்பு கோணினால் அதன் மனம் குன்றுமோ, கரும்பு கோணினால் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணினால் யானையின் அங்குசம். இரும்பை வந்து அப்படியே அப்படியே வளைச்சு யானைக்கு ட்ரைனிங் கொடுத்தா, ஏய் அங்கே போகாத, நில்லு, காலை தூக்கு, தும்பிக்கிட்ட வந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணு, இப்படியெல்லாம் வந்து சில கட்டளை கொடுக்குறப்ப அந்த இரும்பை வச்சு கட்டளை கொடுக்குறப்ப அந்த யானை பழகி இருக்கிறப்போ அந்த யானையும் வந்து வந்து அதாவது இரும்பு கோணினால் யானையின் அங்குசம், யானையவே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அங்குசமாக இரும்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரும்பு கோணினால் அதன் மனம் குன்றுமோ, கரும்பு கோணினால் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணினால் யானையின் அங்குசம், நரம்பு கோணினால் நாம் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நரம்பு கோணல் ஆயிடுச்சுன்னா நாம் என்ன பண்ணுறது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் வந்து பார்த்தோம்னா இரும்பு கம்பி போடுவாங்க. இப்போ தலைலாம் போடுறப்ப இரும்பு கம்பி போட்டாச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு அதுக்கு மேலே எதையும் கட்டக்கூடாது. ஏன்னா வந்து நர அந்த இரும்பு வந்து அந்த பில்டிங்க்கு வந்து அந்த உடம்புக்கு நரம்பு மாதிரி, எப்படி நம்ம உடம்புக்கு நரம்போ பில்டிங்க்கு வந்து இரும்பு தான் நரம்பு. ஸோ வந்து ஒரு பதினஞ்சு நாள் அப்படியே இருக்கணும். அப்போ நரம்பு தளர்வுக்கு உட்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து சும்மா இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கையடிச்சு கையடிச்சு நரம்பு தளர்ந்துடும். அது இப்படியே வந்து வானம் பார்க்காது, பூமி வா பூமி பார்த்த கம்பாக வந்து மாறி போகும். விதைக்கொட்டையை கீழே இப்படியே நிற்கும், அதை எழுப்பி இப்படி வச்சாலும் மறுபடியும் இப்படியே நிற்கும். ஸோ இந்த கையை அடித்து அடித்து இந்த ஆணுறுப்பில் இங்கனுக்குள்ளே வந்து ஒரு பள்ளம் வந்துடும். அப்படிலாம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ ஆணுறுப்பு வந்து சுத்தமாக தொங்கிருச்சு அப்படின்னா அது நரம்பு சார்ந்த பிரச்சனை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடணும். ஒரு மண்டலம் வந்து சும்மா இருக்கணும். ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாள். ஸோ நரம்புக்கு ஏற்புடைய உணவுகளை அதிகமாக எடுக்கணும். நாம் சொல்லக்கூடிய துவர்ப்பான உணவுகள், வாழைப்பூ, முருங்கைக்கீரை சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, கொஞ்சம் குடல் கறி, இதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக கொஞ்சம் எடுத்துக்கிட்டே வர வந்து நரம்புகள் சார்ந்த ஒரு ஊக்க நிலை உண்டாகும். நியூரான் செல்ஸ் வந்து நல்லா அதிகமாக க்ரியேட் ஆகும். சரியா? ஸோ பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, உலர் பருப்புகள், அத்திப்பழம், பேரிச்சம்பழம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெகுலராக எடுக்க எடுக்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நெல்லிக்காய், தேங்காய் பால், பூண்டு தேங்காய் பால், இந்த மாதிரிலாம் நீங்கள் ரெகுலராக எடுக்கணும். அப்போ என்ன அப்படின்னா தளர்ந்த நரம்புகளை சரி செய்யணும்னா குறைந்தது நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆகும். அதீதமாக தளர்ந்துருக்குன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் கூட எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இப்போ சர்க்கரை வியாதி இருக்குது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நரம்பு தளர்ந்துடும், எலும்பு பலகீனம் ஆகிடும். ஸோ ரத்த ஓட்டத்தில் முரண்பாடுகள் உண்டாயிரும், உள்ளுறுப்புகளில் மாற்றங்கள் உண்டாகும். ஸோ இலகல் வியாதி, சர்க்கரை வியாதியை நாம் என்ன சொல்லுவோம்னா இலகல் வியாதின்னு சொல்லுவோம். ஸோ உடம்பை வந்து டைல்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சர்க்கரை வியாதியில் ஆண்மை இழப்புன்றது சகஜமான ஒன்று. இப்போ நார்மலாக ஒரு நபருக்கு சர்க்கரை நோய் இல்லாமல் ஆண்மை இழந்திருந்தால் ஒரு ஒரு மாதத்தில் கூட மீட்டெடுக்க முடியும். ஆனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மைண்ட் செட் பண்ணிக்கங்க, உங்களுடைய சதை மண்டலம் கிட்டத்தட்ட இலகலாகிடும். நரம்புகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இலகலாக இருக்கும். அப்போ வந்து ஆணுறுப்பு எழுந்திருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நரம்பை ஊக்கப்படுத்தக்கூடிய உணவுகளையும் மருந்துகளையும் விடாமல் குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்காக சாப்பிட வேண்டியிருக்கும். மாதத்துக்கு ரெண்டு முறை மட்டும் செக்ஸ் வச்சுக்கலாம். இல்லை வா வா நல்லா ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வாலிபம் இருக்குது, ஒரு முப்பது முப்பத்தஞ்சுலேயே சர்க்கரை இருக்குன்னா வாரம் ஒரு நாள் உடல் உறவு கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ண முடியும். அப்போ நரம்பு தளர்வுன்றது செயல்பட முடியாத ஒரு நிலையை உருவாக்கும், பயத்தை அதிகப்படுத்தும். பயம், பதட்டம், படபடப்பு, மன உளைச்சல், மன அழுத்தம், டென்ஷனு, நினைவுத்திறன் குறைவு எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த நரம்பு தளர்வு நோய்க்கு உண்டு. இன்றைக்கு நிறைய இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பற்றாக்குறை, அதாவது வேலையில்லா திண்டாட்டம், உணவு பற்றாக்குறை, பாப்புலேஷன் வந்து அதிகமாக போகிறது, எல்லா இடத்துலையும் போட்டி போட்டி சார்ந்த சூழல் உருவாகிறது. இது எல்லாமே இன்றைய இளைஞர்களுடைய மனோநிலையை கெடுக்கக்கூடிய காரணிகளாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறப்போ ஏதாவது போதைக்கு அடிமையாகிறது, மதுவுக்கு அடிமையாகிறது, புகை போதைகளுக்கு அடிமையாகிறது, இல்லை வந்து சில பாக்கு வகைராக்களை வந்து போடுறது. ஸோ அதன் மூலம் வந்து மன நரம்புகள் சார்ந்த கோளாறு அதிகமாகி, குடல் சார்ந்த கோளாறு அதிகமாகி, உடல் பலகீனமான ஒரு நிலையில் வந்து எந்த ஒரு செயலும் செய்யாமல் வேலை வெட்டி இல்லாமல் அப்படியே வீட்டிலே இருக்கக்கூடிய சூழல்லாம் வந்து இந்த நரம்பு தளர்வு சார்ந்த விஷயங்களில் உண்டாகும். ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருக்காது. ஸோ எது எதற்கெடுத்தாலும் ஒரு படபடப்பு, சரியாக காரியம் ஆற்ற முடியாத ஒரு சூழல், நமக்கு நேராக இருக்கக்கூடிய நபர் வந்து என்ன பேசுகிறாருன்னு உள்வாங்கி அதற்கான பேச்சை பேச முடியாத ஒரு சூழலை உருவாக்குறது. எதிர உள்ளவர் பேசிகிட்டே இருப்பார், அவர் பேச்சை கட் பண்ணி நாம் பேசிகிட்டே இருப்போம். அந்த அது சரியாகவே வராது. நான் என்ன சொன்னேன்னு உனக்கு புரியுதான்னா வந்து அவர் என்ன சொன்னார்னு புரியவே புரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இந்த நரம்புகள் சார்ந்த பிரச்சனையில் வந்து வரும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய உணவுகளில் நல்ல நியூரான் செல்ஸ் கிரியேட் ஆகிற மாதிரி நல்ல முளைக்க வச்ச பயிர்கள் நிறையா எடுக்கணும். முளைக்கட்டிய பயிறு, முளைக்கட்டிய வெந்தயம், அது மாதிரி வந்து பூண்டு தேங்காய் சேர்ந்த பால், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். உலர் பருப்புகள் நிறைய எடுத்துக்கணும். அதை விட என்ன அப்படின்னா வந்து ஆற்றல் சேமிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நரம்புகளை வந்து நாம் வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா தூங்கி அந்த ஆற்றலை உடம்புக்குள்ளே சேர்க்கணும். அதே போல் வந்து நல்ல வாக்கிங், உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோக பயிற்சி, மெடிடேஷன் போன்ற விஷயங்களை வந்து செய்து அந்த ஆற்றலையும் உடம்புல சேர்க்கணும். அடுத்து மூன்று வேளை உணவில் வந்து நிறைய பழ உணவுகள் எடுக்கிறது, இயற்கை உணவுகள் சாப்பிட்றது, உணவுகளில் பிராணசக்தி அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து அந்த ஆற்றலை அப்படியே உடம்புல சேர்க்கிறது. அப்புறம் யாரை பார்த்தும் வந்து போட்டி போடாமல், யார் மேலேயும் பொறாமப்படாமல், நிறைய நுணுக்கமான நுண்ணிய அறிவு தரக்கூடிய விஷயங்களை கற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலை உடம்புல சேமிக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து நாம் வந்து பண்ணணும். நல்ல உணவுகளையும் எடுத்து அந்த ஆற்றலை சேமிக்கணும். நல்ல பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய கர்ம விதிகள்னு இருக்கும், அதான் நல்லா பசிக்கணும், அதான் நித்திய கர்மம்னு சொல்லுவோம், சரியா? நல்லா பசிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ஜீரணம் ஆகணும், நல்லா வேலை செய்யணும். நல்லா வேலை செஞ்சு அற்புதமான ஒரு ஓய்வுக்கு போகணும், நல்லா தூங்கணும், எழுந்திருக்கணும். மறுபடியும் இந்த சைக்கிள், இந்த வாழ்க்கைக்கான நியதி சுழற்சி வந்து சரியான முறையில் வரணும், சரியா? ஸோ அப்போ வந்து நல்ல நெறிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்ல உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறப்ப நரம்பு தளர்ச்சியை சரி செய்யலாம். நரம்பு தளர்ச்சியை வந்து சரி செய்வதற்கு மூணுலேருந்து ஆறு மாத காலத்துக்கு முறையான உணவு, முறையான உடற்பயிற்சி, முறையான தூக்கம், சரியா, எல்லாமே அவசியம் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.